நன்றி வணக்கம் பாரத் மாதா கிஜே தமிழக அரசு தமிழக அரசு நிறைவேற்றினே நிறைவேற்று மாம்பழ விவசாயிகள் கோரிக்கைகளை நிறைவேற்று நிறைவேற்று வழங்கிடு வழங்கிடு தன் ஒன்றுக்கு நாலாயிரம் வழங்கிடு கொண்டு வா கொண்டு வா கூட்டுப்பு ரவியில் மாம்பழத் தொழிற்சாலை கொண்டு வா கூட்டுப்பு ரவியில் மாம்பழத் தொழிற்சாலை கொண்டு வா வஞ்சிக் காது வஞ்சி காது மாங்கனி விவசாயிகள் வஞ்சி காது வஞ்சிக் காது வஞ்சி காது மாங்கனி விவசாயிகிற வஞ்சி காது தமிழர் அரசு தமிழக அரசு நிறைவேற்றை நிறைவேற்று மாம்பழம் விவசாய கோரிக்கைகளை நிறைவேற்று கொண்டு வா கொண்டு வாம்பளை பதப்படுத்தும் மையங்களை கொண்டு வாங்களை கொண்டு வா தமிழக அரசே தமிழக அரசே நிறைவேற்றியை நிறைவேற்று மா விவசாயிகளை குறைந்தபட்ச ஆதார விலையை நிறைவேற்று தமிழக அரசு தமிழக அரசு மா விவசாயிகள் வைப்பில் அடிக்காது மா விவசாயிகளின் வைப்பில் அடிக்காது பரா

மாபு விவசாயிகள் இன்றைக்கு மிகவும் வருத்தத்தில் சோகத்தில் வேதனை இருந்து கொண்டிருக்கிற காரணம் தகுந்த விலை கிடைக்காத ஆதாரத்தில் கூட கிடைக்காத காரணத்தினால மாபு விவசாயிகள் என்ன செய்ய அறியாமல் அழைத்து கொண்டிருக்கிறார்கள் தமிழக அரசால்

தமிழகத்தில் மிக அதிகமாக விளைச்சல் இருக்கக்கூடிய ஆறு மாவட்டங்கள் வேலூர் மாவட்டம் ஒன்று ஆகவே வேலூர் மாவட்ட விவசாயிகள் வேதனையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மா விவசாயத்திற்கு மாபு உடனடியாக கிலோருக்கு குறைந்தபட்ச ஆதரவில் பதினைந்து ரூபாய் கொடுத்து தமிழக அரசாங்கம் மானியம் கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி ஆகவே இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக முதலமைச்சருக்கு தெரிவித்துக் கொள்ள வேண்டும் நீங்கள் இது செய்ய தவறினால் உடனடியாக விவசாயிகள் அத்தனை பேரோட நிலத்தில் இருந்த மார்பாட்டங்களை அத்தனை கொண்டு வந்து முதலமைச்சர் வீட்டிற்கு இலவசமாக கொடுப்பதற்காக தயாராகி கொண்டு அதை தடுக்க வேண்டும் முக்கிய முக்கியத்துவம் நீங்கள் மாம்பழத்திடம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் கோரிக்கை முறையாக சேர்ச்சியாக்க வேண்டும் இதற்காக பாரதிய ஜனதா கட்சி விவசாயிகளும் இணைந்து இந்த போராட்டத்தை